இந்த சார், நீங்க அமெரிக்கா சென்று வந்த பிறகு இந்த அமைச்சரவையில் ஏதாவது மாற்றம் இருக்குமா சார்?
மாறுதல் ஒன்றுதான் மாறாதது.
Sir,
Wait and see.
அமைச்சர் துரைமுருகன் இந்த ரஜினிகாந்த் விவகாரம் குறித்து நீங்க என்ன சார் சொல்றீங்க?
அவங்க ரெண்டு பேரும் நீண்ட கால நண்பர்கள். அவரும் சொல்லிட்டாரு, இவரும் சொல்லிட்டாரு. அதை நீங்க வந்து அவர் சொன்ன மாதிரி நகைச்சுவையாக எடுத்துக்கணுமே தவிர நீங்க கருதுற மாதிரி பகைச்சுவையாக எடுத்துக்க கூடாது. அதுதான் அவர் சொன்னதான் நான் திருப்பி சொல்றேன்.
சார், இந்த அமெரிக்க பயணத்துல குறிப்பிட்ட அஹ், இலக்க முதலீடுகளா நிர்ணயித்து இந்த பயணம் மேற்கொள்றீங்களா? அது ஒண்ணு. இன்னொன்னு, நாற்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு முத- முன்னாள் முதலமைச்சர் சிகாகோ மாநாட்டுல தமிழர்களை சந்திச்சு பேசினார். நாற்பத்தி மூணு வருஷம் கழிச்சு நீங்களும் அங்க தமிழர்களை சந்திச்சு பேச இருக்கீங்க. அது எத்தகைய மகிழ்ச்சியை உங்களுக்கு தருது?
போறது போற காரியம் வந்து நிச்சயமாக வெற்றி அடையும் நம்பிக்கை எனக்கு இருக்கு. முதலீட்டாளர் பொறுத்தளவு போட்டி போட்டுக்கொண்டு என்னை சந்திக்கணும், தமிழ்நாட்டுக்கு நாங்கள் அதை செய்ய போறோம் இதை செய்ய போறோம்னு அவங்க டைம் கேட்டிருக்கிறாங்க. இப்போ நான் கொடுத்துருக்கிற நாட்களே போதாதுன்னு நான் கருதுறேன். அந்த அளவுக்கு போட்டி போட்டுக்கொண்டு ஆர்வத்தோட இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் இன்னைக்கு முதலிடத்தில் இருக்கு தொழில் முதலீட்டில். அதை தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க சொல்றாங்களோ இல்லையோ, வெளிநாட்டில் இருக்கிறவங்க சொல்றாங்க. நிச்சயமா நீங்க நினைக்கிற மாதிரி நடக்கும்.
சார், நீங்க ஒவ்வொரு முதலீட்டு சார் ஒவ்வொரு வெளிநாட்டு பயணத்திலையும் எதிர்க்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, வெள்ளை அறிக்கை வெளியிடணும்.
சார், சிகாகோல தமிழர்கள், சிகாகோல நீங்களும் போய் பேசுறீங்க. முன்னாள் முதல முன்னாள் முதலமைச்சருக்கு பிறகு ஒரு ஃபார்ட்டி டூ இயர்ஸ் பிறகு அங்க போறது எப்படியான
ஒவ்வொரு
என்னய்யா?
உணர்வை தருது?
முதலீட்டை ஈர்ப்பதற்காக மகிழ்ச்சியோட போறேன், உறுதியோட போறேன்.
சார் ஒவ்வொரு வெளிநாட்டு பயணத்திலையும் எதிர்க்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்வி வெள்ளை அறிக்கை.
சார், திடீர்னு மத்திய அரசோட இணக்கமான போக்கை கடைபிடிப்பது ஏன் சார்?
சார்
இந்த நிலை தொடருமா?
என்ன நிலை?
மத்திய அரசுடன் திடீர்னு இந்த இணக்கமான போக்கு இருக்கு, இந்த நிலை தொடருமா?
என்ன எனக்கு மனநிலை?
இந்த பொதுவாகவே இந்த நாணய வெளியீட்டு விழாவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த வரதா இருக்கட்டும்.
அது உங்களுடைய எண்ணமா இருக்கலாமே தவிர நாணயம் வெளியீட்டு வந்து மத்திய அரசுடைய பொறுப்பு, அது அவங்களுடைய அனுமதியோட தான் வெளியிடுறது. அதனால அந்த மரியாதை அடிப்படையில் அந்த முறைப்படி அவங்கள அழைச்சோம், வந்தாங்க, வெளியிட்டு போனாங்க. அதான் விஷயம்.
சார், ஏற்கனவே மூன்று முறை வந்து முதலீட்டாளர்கள் ஈர்ப்பதற்காக வெளிநாடு சென்றிருக்கீங்க.
நீ
இப்ப இவ்வளவு பல திட்டங்கள் நீங்க இப்ப எடுத்துரைச்சிருக்கீங்க.
அதான் அந்த அதுல என்னென்ன லாபம், என்னென்ன முதலீடு ஈட்டு ஈர்த்திருக்கிறோங்கிற சொல்லியிருக்கோம், எத்தனை பேர் வேலை கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி இன்னும் என்னென்ன நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றோம். இப்போ என்னென்ன பணிகள் நடந்துட்டு இருக்குன்னு தெளிவாக சொன்னேன் உங்கள்கிட்ட.
சார் ஒட்டுமொத்த வெளிநாட்டு பயணம் தொடர்பாக வெள்ளை அறிக்கை வெளியிட வாய்ப்பு இருக்கா சார்?
சார், இது அனைத்துமே தோல்விதான் அப்படின்ற மாதிரி பாஜக வந்து விமர்சனம் பண்றாங்க சார்.
என்னங்க,
இந்த முதலீடுகள்
ஒட்டுமொத்த சார் ஒட்டுமொத்த முதலீட்டு தொடர்பாக மூன்று மூன்று முறை தான் நீங்க வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டிருக்கீங்க. இந்த முறை வெளிநாட்டு பயணத்தோட சேர்த்து ஒட்டுமொத்தமா வெள்ளை அறிக்கை வெளியிட வாய்ப்பு இருக்கா?
வெள்ளை அறிக்கை வந்து அது வெளியிடுறது வந்து மரபு கிடையாது பொதுவாக. காரணம் வந்து பல மாநிலங்கள்ல இருந்து அந்த முதலீடு பெறத்துக்கு போட்டி நடந்துகிட்டு இருக்கு. அதனால அதை விரும்ப மாட்டாங்க. ஆனா முதலீடு முழுமையா வந்ததுக்கு பிறகு நாங்கள் வெளியிடுறோம் நிச்சயமா. அரைகுறையா சொல்லிட்டு இருக்க முடியாது.